Kannadasan பற்றிய குறிப்பு. கண்ணதாசன் புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் கவிஞரும் ஆவார். 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், 5000க்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், நவீனங்கள், கட்டுரைகள் பல எழுதியவர். சண்டமாருதம், திருமகள், திரை ஒளி, தென்றல், தென்றல் திரை, முல்லை, கண்ணதாசன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராக இருந்தவர். தமிழக அரசின் அரசவைக் கவிஞராக இருந்தவர். சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். பெயர் முத்தையா. பிறப்பு ஜூன் 24, 1927. இடம் சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. புனைப்பெயர் காரைமுத்துப் புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. பணி: கவிஞர், பாடலாசிரியர், அரசியல்வாதி, திரைப்பட தயாரிப்பாளர், இலக்கிய ஆசிரியர். இறப்பு 17 1981.